வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நாம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள். நீங்கள் வந்து ஒரு ஹவுஸ் ஓனராக இருந்தாலும் சரி, அல்லது பில்டிங் கான்ட்ராக்டராக இருந்தாலும் சரி, அல்லது டோட்டல் கான்ட்ராக்டராக இருந்தாலும் சரி, நான் அந்த ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருப்பேன். அதுக்கு வந்து நான் வந்து Adjustment பண்ண மாட்டேன். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சென்ட்ரிங் ஒருவேளை நீங்கள் மோல்டு வச்சு அடைச்சிருந்தாலும் சரி, அல்லது பலகையை வச்சு தென்னம்பலகை வச்சு அடைச்சிருந்தாலும் சரி, அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நான் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டர் கூரிங் இப்போ வந்து நம்ம ரூஃப் காங்கிரீட் போட்டோம்னா குறைந்தது சின்ன சின்ன ரூமாக இருந்தால் 15 நாள், கொஞ்சம் பெரிய ஹாலாக இருந்தால் 21 நாள் நம்ம கணக்கு பண்ணுவோம். அதே போல் லிண்டல் காங்கிரீட் போடும்போது நம்ம சன்சைடு ஸ்லாபு அல்லது உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே வந்து திங்ஸ் போடுறதுக்காக லாஃப்ட் போட்டிருப்போம். அப்போ அந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அது எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய பேர் கேட்கல. அதை பற்றி குறைஞ்சது வந்து ஒரு 10 நாளாவது கண்டிப்பாக இருக்கணும். 10 நாளைக்கு பிறகு தான் அந்த பலகையை பிரிக்கணும். ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து லிண்டல் போட்டுட்டு உடனே நம்ம மேலே ரூஃப் மட்டம் கட்டிடுவோம். ரூஃப் மட்டம் கட்டி ரூஃப் காங்கிரீட் ரெடி தயாராகிடுவோம். அப்போ இந்த லிண்டல் அடைச்சதை வந்து என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உள்ளெல்லாம் நம்ம சன்சைடு லாஃப்ட் போட்டிருப்போம், வெளியேயும் சன்சைடு ஸ்லாப் இருக்கும். ஜன்னலுக்கு நிலைக்கு வந்து பக்கத்தில் வந்து எரசல், அதாவது தண்ணீர் வந்து உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போட்டிருப்போம். என்ன செய்வாங்க ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா, மேலே சுவர் கட்டின உடனே வந்து ரூஃப் காங்கிரீட் போட ஆரம்பிச்சிடும். அந்த சமயத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த லிண்டலில் இருக்கிற பலகையை எடுத்து மேலே அப்படியே அடைக்கிறாங்க. நான் அந்த விஷயத்தில் வந்து நான் வந்து கொஞ்சம் கூட என்ன செய்ய மாட்டேன், பொறுமையாக இருக்கவே மாட்டேன். எனக்கு வந்து பயங்கரமாக கோபமே வந்துடும். ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு கட்டிடம் கட்டுவதே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தான் கட்டுறோம். அதுக்குள்ளே அந்த 10 நாளைக்குள்ளே நீங்கள் பலகையை பிரிச்சுட்டு போயாச்சு அப்படின்னா எப்படி அது வந்து தாங்கும்? ஒரு பில்டிங் வந்து குறைஞ்சது ஒரு 50 இயர்ஸாவது இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த 50 ஆண்டுகள் தாங்கக்கூடிய ஒரு பில்டிங் ஏன் இன்னும் ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து கூட என்ன செய்யலாமே, அந்த பலகையை அல்லது மோல்டை பிரிக்கலாம். ஆனால் ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, ரொம்ப கவனம் இல்லாமல் போகும்போது அந்த முட்டு தட்டி விடுறது, முட்டு கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதை தட்டி விடுறது, அதை ஒவ்வொன்றா எடுக்கிறது, அதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே பிடிக்காது. இந்த விஷயத்தில் நான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். அதனால் நீங்கள் ஒரு சிலர் வந்து கவனிச்சுக்கோங்க. இதுதான் முக்கியமானது, ஒரு கட்டிடத்துக்கு முக்கியமானது. நீங்கள் ரூஃப் காங்கிரீட் போட்டிருந்தாலும் சரி, லிண்டல் காங்கிரீட் போட்டிருந்தாலும் சரி, அந்த சன்செட் ஸ்லாப்புக்கு முட்டு கொடுத்துருப்பாங்க அல்லது ரூஃபுக்கு முட்டு கொடுத்துருப்பாங்க. அது வந்து அந்த சரியான நாட்களுக்கு பிறகு தான் அதை வந்து எடுக்கணும். அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக பலகை தேவை, முட்டு தேவைன்னு சொல்லி இடையில எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் வந்து கொஞ்சம் கூட நீங்கள் Adjustment பண்ணாதீங்க, கோவப்பட்டுருங்க. எனக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அதனால் ஒரு சில இடத்துல வந்து ஜாக்கிரதையாக இருப்பீங்க, ஒரு சில அஜாக்கிரதையாக இருந்ததுனால இந்த மாதிரி ஆயிரும். அதனால் மிக மிக கவனமாக இந்த விஷயத்தில் மட்டும் பார்த்து கொள்ளும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அப்போ தான் வந்து நம்ம வேலை பார்க்குறதுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நம்ம காங்கிரீட் போடுறோம். அதை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதனால் நீங்களும் வந்து வேலை செய்கிற இடங்களில் எப்படி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. அதே போல் முட்டு அடைக்கும் போதும் கவனமாக இருங்க. எது முட்டை தட்டிடக்கூடாது. இடையில வந்து மரம் தேவைங்கிறதுக்காக எடுத்துகிட்டு போக விட்டுறக்கூடாது, பலகை பிரிச்சுட்டு போக விட்டுறக்கூடாது. நிறைய விஷயங்கள் இருக்குது. வர நாட்களை ஷேர் பண்ணுறேன். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.